நீ தமிழ் வணக்கம் வெளிய தமிழ் உங்களுக்கு ஒரு கேள்வி பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்த நாடு எது ஆம் நம்முடைய இந்திய நாடுதான் கொண்டால் இந்த பூஜ்யத்துக்குள்ளே நாம் ராஜ்யம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் கவி வரிகளில் மக்களுக்கு இறைவன் யார் என்பதை அருமையாக உணர்த்துகின்றான் இறைவன் யார் பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யம் நடத்துகின்றவன் புரிந்தவருக்கு இறைவன் புரியாதவருக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் கவிவரிகள் பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன் அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன் அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் மேலருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளுகிறை சுத்தம் செய்வான் ஒருவன் அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன் வானவெளி பட்டணத்தில் பட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன் அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன் அஞ்சு மலர் காட்டுக்குள்ளே ஆசை மலர் பூத்திருந்தால் நெஞ்ச மலர் நீக்கிவிடும் ஒருவன் அவனை நினைத்து கொண்டால் அவன்தான் இறைவன் முற்றும் கசந்ததென்று வந்தவர்க்கு ஒருவன் அவனை கற்றவர்க்கு கண் கொடுப்பான் கை கொடுப்பான் பெற்றெடுத்த ஒருவன் அவனை பின்தொடர்ந்தான் அவன்தான் இறைவன் பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை தீர்த்து வைப்பான் ஒருவன் அவன்தான் ஆறுதலை தந்தருளும் இறைவன் கல்லிருக்கும் தேரை கண்டு கருவிருக்கும் பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன் அதை அவனே இறைவன் முதலினுக்கு மேலிருப்பான் முடிவினுக்கு கீழிருப்பான் ஓடி வரும் ஒருவன் அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன் நெருப்பினில் சூடு வைத்தான் நீரினில் குளிர்ச்சி வைத்தான் கருப்பிலும் வெண்மை வைத்தான் ஒருவன் அவனை கொண்டால் அவன்தான் இறைவன் உள்ளத்தில் உள்விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி உண்டென்று ஒருவன் அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன் ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன் அவன் தடம் இறைவன் கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன் அந்த ஏழையின் பேர் உலகில் இறைவன் சின்னஞ்சிறு சக்கரத்தில் ஜீவன்களை வைத்து தன்மை மறந்திருக்கும் ஒருவன் அவனை கொண்டால் அவன்தான் இறைவன் தான் தான் பெறும் வீரர் என்று தலை நிமிர்ந்து வாழ்பவர்க்கு நாள் குறித்து கூட்டிச் செல்லும் ஒருவன் அவன்தான் நாடகத்தை ஆட வைத்த இறைவன் நன்றி வணக்கம்